Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, பௌர்ணமி. பௌர்ணமி தேதி வந்து அஞ்சு ஐம்பத்தஞ்சோட பௌர்ணமி தேதி வந்து முடியுதுங்க. மாசி மகம் ரொம்ப விசேஷமான நாளுங்க இன்றைக்கி. சனிக்கிழமை அப்படின்னா சனி பெருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? சனிக்கிழமையில் எது செஞ்சாலும் அது நமக்கு பல மடங்கு பெருகி கொண்டே போகும். அதுவும் பௌர்ணமி திதியும் இருக்கிறதுனால ரொம்ப விசேஷம். பௌர்ணமி திதி முடியறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியும், பௌர்ணமி திதி முடிஞ்சு ஒரு மணி நேரமும் சோடச கலை நேரம் அப்படின்னு மகா சித்தர் அகத்தியர் அருளிய நேரங்க இந்த நேரம். இந்த நேரத்தில் நான் சில பரிகாரங்கள்லாம் செஞ்சு வைக்க போகிறேங்க. வீட்டில் வந்து பண வரவு அதிகரிக்கணும், வீட்டில் வந்து எப்பவுமே பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் சில பரிகாரங்கள் இன்றைக்கி செய்ய போகிறேங்க. அதுக்கு வந்து டபுள் சைட் டேப் இருக்கிற ஒரு கிளிப்பு. இது வந்து எங்கே வைக்கணும்னா வீட்டோட முன்பக்கம் வைக்கணுங்க. இப்போ நிலவாசல் இருக்கு இல்லைங்களா, நிலவாசலுக்கு உள்பக்கமாக நான் இந்த பரிகாரத்தை செய்ய போகிறேங்க. ரொம்ப விசேஷமாக சொன்னாங்க இதை இன்றைக்கி செய்கிறதுனால. நம்ம இன்றைக்கி பௌர்ணமி அன்னைக்கு இன்றைக்கி செய்கிற இந்த பரிகாரம் அடுத்த பௌர்ணமி வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டுங்க. அடுத்த பௌர்ணமி அன்னைக்கு இந்த ஒரு மாதத்துக்குள்ளே நமக்கு நிறைய மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்பகத்தன்மையாக எனக்கு சொன்னாங்க. அதனால் நான் செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் தீபம் ஏற்றுறேங்க. நாலு ஐம்பத்தஞ்சுக்கெல்லாம் தீபம் நான் ஏற்றுறேன். பூஜை அறையெல்லாம் ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி நல்லா புது பூக்கள்லாம் போட்டு பார்க்கறதுக்கே ரம்மியமாக இருந்ததுங்க. எல்லா தீபமும் ஏற்றினோம். இந்த தீபம் குறைந்தது ரெண்டு மணி வரையும், அதாவது ஏழு மணி வரையும் இந்த தீபம் வந்து பூஜை அறையில் எரியணுங்க. இந்த ரெண்டு மணி நேரத்தில் வர ஒரு அஞ்சு நிமிஷம்தான் அந்த சோடச கலை நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் நம்ம என்ன கேட்டாலும் அது எதுவாக இருந்தாலும் அப்படியே நடக்கும். ஆனால் அந்த அஞ்சு நிமிஷம் எது அப்படின்றது யாராலையுமே கணிக்க முடியாதுங்க. அதனால தான் இந்த ரெண்டு மணி நேரம் நம்ம பாசிட்டிவாக நினைக்கணும். உங்களுக்கு வீட்லேயே இருக்கிறீங்க அப்படின்னா வீட்லேயே நம்ம தியான நிலையில் இருக்கலாங்க. ஒரு லெமன் எடுத்து அம்மன் பாதத்தில் வச்சுருக்கேங்க. எப்பயுமே வந்து ஒரு லெமனை நம்ம கட் பண்ணி வாசலில் வைக்கிறோம், நமக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி வேணுன்றதுக்காக வைக்கிறோன்னா அப்படியே கட் பண்ணி வச்சா அதில் வந்து எந்த ஒரு புண்ணியமும் கிடையாதாங்க. அம்மன் பாதத்தில் ஒருவேளை கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா கோயிலில் ஐயர்கிட்ட கொடுத்து அம்மன் பாதத்தில் வச்சு அதுக்கப்புறமா அந்த லெமனை கட் பண்ணி நம்ம வாசலில் வச்சோம்னா அந்த அம்மனே வந்து காவல் காக்கிறதா ஒரு ஐதீகம். நம்ம கடையிலேருந்து வாங்கின்னு வந்து அப்படியே கட் பண்ணி வச்சா அதில் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் லெமனை எடுத்துன்னு வந்து நான் அம்மன் பாதத்தில், வராகி அம்மன் பாதத்தில் வச்சுட்டு பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை ரெண்டாக கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம் வச்சு நிலவாசலில் வச்சிடலாங்க. வாரத்துக்கு ஒரு தரம் இதை மாற்றினா போதுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த நிலவாசலை தாண்டி எந்த ஒரு கெட்ட சக்தியும் வீட்டுக்குள்ளே வராது அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. இப்போ வந்து ரெண்டு பரிகாரம் நான் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து ஒரு மஞ்சள் மஞ்சள் கலர் துணி, புதுசாக இருக்கிற துணி, நீங்கள் ஏற்கனவே பரிகாரத்துக்கு யூஸ் பண்ண துணியாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஒரு அஞ்சு ஏலக்காய். இந்த பரிகாரத்தை வந்து யார் செய்கிறது மெயினாக அப்படின்னா சேட்டுங்க செய்கிறது, மார்வாடிங்க செய்கிற ரகசிய தாந்திரிக பரிகாரங்க. அதுவும் இன்றைக்கி செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த சோடச கலை நேரம் ரெண்டு மணி நேரம் இருக்குது இல்லைங்களா, நான் நான் செய்கிற இந்த நேரத்தில் கூட அந்த அஞ்சு நிமிஷம் எனக்கு வரலாம். லக்கு இருந்தால் அந்த அஞ்சு நிமிஷம் எனக்கு வரலாம். நான் செய்கிறது எனக்கு பல மடங்கு வந்து பலனை எனக்கு தரலாங்க. அதுக்கு வந்து ஒரு அஞ்சு ஏலக்காய், ஒரே ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு, பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது ஒரு அஞ்சு பச்சை கற்பூரம், இது எல்லாத்தையும் வச்சுட்டு நல்லா நம்ம ஒரு மஞ்சள் கலர் நூலில் இதிலே முடிச்சு போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம். அப்படி முடிச்சு போட முடியலைன்னா மஞ்சள் கலர் நூலில் நல்லா டைட்டாக கட்டிக்கணுங்க. கட்டிட்டு நல்லா சங்கல்பம் பண்ணிக்கணுங்க. அதாவது எனக்கு பண வரவு அதிகரிக்கணும். எப்பவுமே கடனை பற்றி நம்ம பேசவே கூடாது. கடன் தீரணும், எனக்கு நகை வச்சுருக்கிற நகையை மீட்டணும், அந்த மாதிரி சொல்லக்கூடாதுங்க. பாசிட்டிவாக தான் நம்ம வேண்டிக்கணும். இப்போது எல்லாருக்குமே கடன் இருக்குதான். கடன் இருக்குன்னு சொல்கிறத விட எனக்கு இவ்வளோ பணம் வரணும், பண வரவு அதிகமாகணும் அப்படின்னு சொல்லி நம்ம சங்கல்பம் பண்ணிவிட்டு அதை அப்படியே கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாவது பூஜை அறையில் அப்படியே வச்சிடணுங்க. இந்த சோடசக்கலை நேரம் எப்போ வருதுன்னு நமக்கு தெரியாது இல்லைங்களா? அதனால் நல்லா சங்கல்பம் பண்ணிவிட்டு நமக்கு என்ன தேவையோ அதை மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதை அப்படியே வச்சிடுறேங்க நான். அதே மாதிரி இன்னொரு பரிகாரமும் நம்ம செய்ய போகிறோங்க. அதே மாதிரி மஞ்சள் கலர் துணி தாங்க இதுக்கும் தேவை. மஞ்சள் அப்படின்றது வந்து ஒரு நன்மை அளிக்கக்கூடிய நிறம், பாசிட்டிவான நிறம் அப்படின்றதுனால மஞ்சளில் செய்கிறது ரொம்ப விசேஷம். இதை வந்து கோயிலில் போய் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக சொன்னாங்க. எனக்கு பக்கத்தில் அம்மன் கோயில் எதுவும் இல்லைங்க, கொஞ்சம் தூரம் போகணும். எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, கால் வலி நடக்க முடியல அப்படின்றதுனால வீட்டிலேயே நான் அந்த பரிகாரத்தை செய்கிறேங்க. இதை வந்து முந்தானையில் முடிஞ்சு செய்யணும். நம்ம வீட்டில் செய்கிறதுனால இந்த மஞ்சள் கலர் நூ மஞ்சள் கலர் துணியிலே ஒரு ஏழு ஏலக்காய், வெறும் ஏலக்காய் மட்டும்தாங்க வச்சு நல்லா ஒரு முடிச்சு போட்டு இதையும் அதே மாதிரி சங்கல்பம் தாங்க பண்ணிக்கணும். பண வரவு அதிகரிக்கணும், ஏலக்காய் இருக்கிற இடத்துல பணவசியம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் நம்ம உள்ளங்கையில் வச்சுட்டு நல்லா சங்கல்பம் பண்ணிக்கணுங்க. இதுவும் ஒரு மாதம் அப்படியே நம்ம வந்து மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி வச்சிட போகிறோம். இதை நல்லா சங்கல்பம் மனசார, அதாவது வந்து நம்பிக்கையோடு சங்கல்பம் பண்ணிக்கணும். அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். சங்கல்பம் பண்ணிவிட்டு அதையும் பூஜை அறையிலே வச்சுட்டு இதுக்கு தீப தூப ஆராதனையெல்லாம் நம்ம காமிச்சிக்கணுங்க. ஒரு அரை மணி நேரமாவது இருக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் செய்கிற இந்த நேரத்தில் அந்த சோடசக்கலை நேரம் அஞ்சு நிமிஷம் அமைஞ்சாலும் அமையலாம், லக்கு இருந்தால் எனக்கு அமையலாம். அது வந்து நமக்கு தெரியாது இல்லைங்களா? அதனால் நம்ம நினச்சிக்கலாம் இந்த நேரத்தில் சோடசக்கலை நேரம் இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்படி நினச்சிட்டு அதுக்கு தீப தூபம் நம்ம வந்து டெய்லி பூஜை பண்ணுறோம் இல்லைங்களா, ரெகுலர் பூஜை, அந்த மாதிரி பண்ணும்போது இதுகளுக்கும், அதாவது இந்த முடிச்சுகளுக்கும் நம்ம வந்து கற்பூர ஆராதனையோ இல்லை ஊதுவத்தி ஆராதனையோ சாம்பிராணியோ காமிச்சிட்டு வந்தாலே போதுங்க. வேறு எதுவும் ஸ்பெஷலாக செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. அது மாதிரி நெய்வேத்தியம் பால் பழம் தாங்க வச்சுருக்கிறேன். எல்லா தெய்வங்களுக்கும் நான் காமிச்சிக்கிறேன். கிட்டத்தட்ட நான் ஒரு ஒரு மணி நேரம் பூஜை அறையில் உட்காந்துருந்தேங்க. அதுக்கு மேலே என்னால் அங்கே உட்காந்துட்டு இருக்க முடியல. அதுக்கப்புறம் மனசுக்குள்ளே பாசிட்டிவாக நினச்சிக்கிட்டு நான் என்னோடய வேலைகளை செஞ்சுட்டேங்க. ரெண்டு மணி நேரம் ஒரே இடத்துல உட்காந்து நம்மளால் செய்ய முடியாது அப்படின்றதுனால இதெல்லாம் அப்படியே எடுத்துகிட்டு ஒன்று எடுத்துகிட்டு போயிட்டு வாசலில் நில வாசலில் மாட்டிடுறாங்க. இதை உள்பக்கமாக மாட்டணுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மார்வாடிகள் தாந்திரீகமாக செய்கிற ஒரு பரிகாரம் இது. அவங்க எப்பயுமே மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோவையோ இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்யும்போது வெளி சைடு நிலவாசலுக்கு வெளியே செய்ய மாட்டாங்க, நிலவாசலுக்கு உள்ளே தான் செய்வாங்க. நம்ம இதுக்கு வார வாரம் இப்போ நான் வந்து ரெகுலராக பூஜை செய்வேன் டெய்லி. நம்ம கற்பூர ஆரத்தியோ இல்லை வந்து ஊதுவத்தி சாம்பிராணி இந்த மாதிரி ஏதாவது காமிச்சின்னு வந்தாலே போதுங்க. வேறு எதுவும் இதுக்கு ஸ்பெஷலாக செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இன்னொரு முடிச்சு ஏழு ஏலக்காய் போட்டு முடிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதையும் எடுத்து மகாலட்சுமி தாயார் பக்கத்தில் வச்சிடணுங்க. இது அப்படியே இருக்கட்டுங்க. இதுக்கும் டெய்லி நம்ம என்ன ஆரத்தி காமிக்கிறோமோ அந்த ஆரத்தி காமிச்சா போதும். அடுத்த பௌர்ணமி வரைக்கும் இந்த முடிச்சு அப்படியே மகாலட்சுமி தாயார் முன்னாடி அப்படியே இருக்கட்டுங்க. இது இருக்க இருக்க கண்டிப்பாக நம்ம வீட்டில் பண வரவு எந்த தடையும் இல்லாமல் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. நமக்கு எந்த அளவுக்கு மாற்றங்கள் இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்த பௌர்ணமி அன்னைக்கு இந்த முடிச்சில் இருக்கிற ஏலக்காவை எடுத்து ஏதாவது ஒரு இனிப்பு நெய்வேத்தியம் செஞ்சு அம்பாளுக்கு படைச்சிட்டு நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிட்லாங்க. இன்றைக்கி என்னுடைய பூஜை, அதாவது பௌர்ணமி பூஜை சோடச கலையில் நான் என்னென்ன பரிகாரங்கள்லாம் செஞ்சேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் செஞ்சீங்க அப்படின்றத என்னோடய ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த சோடசக்கலை நேரம், அதாவது ரெண்டு மணி நேரம், இது வந்து பௌர்ணமி மட்டும் இல்லைங்க, அமாவாசை திதி வரும்போதும் இந்த சோடசக்கலை நேரம் வரும். அதாவது அமாவாசை திதி முடியறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியும், அமாவாசை திதி முடிஞ்சு ஒரு மணி நேரத்துக்கு அதுக்கப்புறமா வர அந்த ரெண்டு மணி நேரம் ரொம்ப விசேஷமான நாளாக சொல்லப்பட்டிருக்குங்க. தொடர்ந்து அமாவாசை மற்றும் பௌர்ணமி திதியில் இந்த சோடசக்கலை நேரத்தை நாம் பயன்படுத்தும் போது ஏதாவது ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வழிபடுற நேரமாக நமக்கு லக்கு இருந்தால் அமையுங்க, நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும். இப்போ அம்மன் பாதத்தில் வச்ச லெமனை ரெண்டாக கட் பண்ணி அதில் ஒரு பக்கம் மஞ்சளும் ஒரு பக்கம் குங்குமமும் வச்சு வாசலில் வச்சிட்றேங்க. இது வந்து ஒரு வாரம் வாரத்துக்கு ஒரு தரம் மாற்றினா போதுங்க, ரொம்ப விசேஷம். இந்த நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பு அரணா இந்த லெமன் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. எப்போவுமே நில வாசலை கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மகாலட்சுமி வாசம் செய்கிற இடம், நம்ம குலதெய்வம் வாசம் செய்கிற இடம். வாசலில் தீபம் ஏற்றினா ரொம்ப விசேஷம். எங்கள் ஹவுஸ் ஓனர் வந்து வாசலில் தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டதுனால தீபம் ஏற்றலைங்க. ஒரே ஒரு சாம்பிராணி, கப் சாம்பிராணி மட்டும் வச்சு நான் என்னுடைய பூஜையை முடிச்சுக்கிட்டேன். இன்றைக்கி என்னுடைய பூஜை முறைகள், அதாவது பண வரவிற்கான பாசிட்டிவ் வைபுக்கான நான் செஞ்ச பூஜை முறைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.